இப்போ நம்ம வந்து மினி இட்லியும் சாம்பாரும் செஞ்சு சாம்பார் இட்லி மாதிரி இதை செஞ்சுருக்கோம். இது ரொம்ப ஈஸியாக நம்ம இட்லி மாவு மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு இதை எடுத்து கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். சாம்பார் வைக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய், மஞ்சத்தூள். இந்த சாம்பார் வந்து நம்ம குக்கரில் ஈஸியாக நம்ம வச்சிடலாம். நம்ம பத்தே நிமிஷத்தில் ஒரு சைடு சாம்பார், ஒரு சைடு நம்ம வந்து இட்லி ஊற்றுனோம்னா டக்குன்னு நம்மளுக்கு பத்தே நிமிஷத்தில் டிஃபன் ரெடி ஆயிரும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு. நீங்கள் புளி சேர்த்துற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தக்காளி ஒன்று கூட சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து நான் கேரட் போட்டிருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது காய் சேர்த்துக்கனா கூட சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் நம்ம கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் ஏதோ ஒன்று நம்ம வந்து அதுவும் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி பருப்புலேயும் நம்ம சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கரில் ரெண்டு விசில் விட்டு நம்ம வந்து வேக வச்சதை எடுத்துக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துட்டு நம்ம வந்து வரமிளகா, கருவேப்பிலை இதை சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பார் தூள் சேர்க்கணும். கொஞ்சமாக நம்ம வந்து புளி சேர்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளியை ரெண்டு பெருசாக சேர்த்ததுனால புளி சேர்க்கல. கொஞ்சம் அந்த சாம் பருப்பு வெந்த தண்ணியிலே கொஞ்சமாக தண்ணி மட்டும் எடுத்து தாளிச்சதில் சேர்த்துட்டு கொஞ்சம் சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் இதை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த குழம்பு மிளகாய் தூள் ரெசிபீஸ்லாம் வந்து நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், வீட்டில் எப்படி செய்கிறதுன்ட்டு. அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறோம், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் அதை வதக்கி விட்டு நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு எடுத்து அதில் நம்ம காயோடு இருக்கிறத எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நாலு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கொதிச்சிச்சுன்னா போதும், நம்மளுக்கு சாம்பார் ஈஸியாக ரெடி ஆயிரும். கொஞ்சம் நம்ம வந்து சாம்பார் இட்லியாக செய்யறதுனால கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சவுத் இண்டியன் பிரேக்ஃபாஸ்ட்டுன்ட்டு நம்ம சேனலே வந்து வீட்டில் செய்கிற எல்லா டிஃபன் ஐட்டமும் நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம செய்கிற சமையல்லாம் வீட்டிலேயே ஈஸியாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மினி இட்லி வந்து இந்த மாதிரி நம்ம இட்லி மாவு வந்து சின்ன சின்னதாக தட்டில் ஊற்றி நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் ஈஸி தான். இன்னும் தட்டில் ஊற்றுறதா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மெதுவாக ஊற்றிட்டோம்னா அப்புறம் சீக்கிரம் அந்த இட்லியை விட இது கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளுக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போ நம்மளுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்றப்ப வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சம் இட்லி நம்மளுக்கு தேவையான அளவு இட்லி எடுத்துக்கிட்டு சாம்பார் தேவையான அளவு நம்ம அது மேலே கொஞ்சம் இட்லி மேலே மிதக்கிற அளவுக்கு ஊற்றினா தான் அந்த ஊறி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்மளும் சாம்பார் இட்லி வந்து வீட்லேயே ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட்றது இது மாதிரி செய்கிறது ஈஸியாக இருக்கும். Thank you.